ஹலோ.
ஹலோ,
அண்ணா சொல்லுங்க
என்ன உமாமேஸ்வரன் ஸ்டேஷன் வர நீங்க வரல?
சார். நாளை கழிச்சு வரேன் சார். நான் ஹாஸ்பிட்டல் இருக்கேன். ம்.
அப்படியா?
ஆமாம் சார்.
என்ன தைரியத்துல நீங்க எல்லாம் ஏங்குறீங்க முதல்ல?
இல்லை சார், தெரியாம பண்ணிட்டேன் சார். நான் திரும்ப அதான் சொல்றேன்.
இப்படி 3 வருஷமா வந்து தெரியாம தான் பண்றீங்க நீங்க.
ஆ ஆ சார், நான் ஒன்று சொல்றேன் கேளுங்க சார். என்னோட ஐடியில நீங்க அவங்க என்ன கமெண்ட் போட்டிருக்காங்கன்னு சொல்லி பாருங்க.
அதாவது நீங்க போஸ்ட் போட போய் தான் கமெண்ட் போடுறாங்க.
ஆ இல்லை சார், அதுக்கு முன்னே நான் ஆ ஆ
நீங்க போஸ்ட் போடலைன்னா யாரும் உங்களுக்கு கமெண்ட் போட போறது இல்ல.
சார், நான் ஒன்று சொல்றேன் கேளுங்க. நான் வந்து எந்த கட்சியிலையும் கிடையாது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நீங்க எந்த கட்சியில இருக்கீங்க இல்லைன்னு தெரியல.
ஆ ஆ ஆ.
எங்களுடைய தலைவர் திருமாவளவனுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு? அந்த புண்டாம மனுஷன் நீங்க சொன்ன வார்த்தை அப்படியே நீங்க போட்ட கமெண்ட் வாசனை சொல்லுவீங்களே, அந்த புண்டாம மனுஷன் ஒரே கொண்டாட்டம் தான். சின்ன சாதி பயல அப்படின்ற வார்த்தையை பதிவு பண்றீங்களே, இது என்ன?
அப்படிலாம் போட்டிருப்பானா? ஆ ஆ இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், நான் முதல்ல உங்கள்கிட்ட சொல்லிருக்கேன்.
அப்படி போடலையா? நீ போட்டலையாப்பா? நீ போடலையோ? நீ போடலையோ? நீ போடலையான்னு கேட்டேன்.
நான் போடலன்னு நான் சொல்லல, நான் போடலன்னு நான் சொல்லல சார். சரிங்களா? நான் மன்னிச்சுக்கங்கன்னு தான் சொல்றேன். இனி போட மாட்டேன்.
அப்புறம் நீ சின்ன சாதி பயலன்னு பேசுறது பரப்பயன்னு பல இடத்துல மென்ஷன் பண்ணிக்க, பற அப்படி பிராக்கெட் போடுறிய, அது காரணம் என்ன?
ஆ ஆ
இல்ல உன் வீட்டுல வந்து எங்க ஏதாவது தலித் சார்ந்தவங்களோ இல்ல பறைய சமுதாய சார்ந்தவங்க யாராவது உன் வீட்டுல வந்து கஞ்சி கிலோ வந்து நின்னாங்களா?
தெரியாம
யாராவது வந்தா நின்னாங்களாப்பா?
அப்படிலாம் இல்லை சார்.
நீ யாருப்பா வீட்டுல சோறு இருக்கான்னு சொல்லி போடுறதுக்கு?
இல்ல இல்ல ஆ நான் ஒண்ணு சொல்றேன் சார், தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கோங்க.
உனக்கு தெரியாம ஒரு ஜாதியை பத்தி நீ எப்படி பேசுவ?
ஆ ஆ இனி பண்ண மாட்டேன் சார், இனிமே பண்ண மாட்டேன்.
அம்பேத்கரை பத்தி பேச உனக்கு என்ன இருக்கு?
இல்ல யாரை பார்த்து
அம்பேத்கர் குவார்டர் ஒண்ணு கேட்டாரா? அம்பேத்கர் படத்தை போட்டு இந்த பக்கம் குவார்டர் இருக்கான்னு சொல்லி கேட்டிருக்கிய, ஒரு மீம்ஸ் போட்டிருக்கிய. உன்ட அம்பேத்கரை பத்தி உனக்கு என்ன தெரியும்? இந்த பக்கம் குவார்டர் எங்க இருக்குன்னு சொல்லி ஒரு மீம்ஸ் போட்டிருக்கிய அம்பேத்கரை பத்தி,
போட்டேன் போட்டேன்.
எதுக்கு போட்ட?
இல்ல, அது நான் காப்பி பேஸ்ட் தான் நான் பண்ணி போட்டேன். நானா ஆ ஆ ஆ ஆ ம்
எப்பா நீ காப்பி பேசுற இல்ல, அது உன்னோட சொந்த ஸ்டேட்மெண்ட். உன்னுடைய ப்ரொஃபைல்ல நீ எழுதுறேன்னா அது உன் ஸ்டேட்மெண்ட், காப்பி பேஸ்ட் கணக்கு கிடையாது. அது கீழே வந்து உன் ஃபின் ஆனன்னு சொல்லிட்டு உன்னுடைய ஐடியோட பேரை, உன்னோட பழைய ஐடி பேரை பதிவு பண்ற. காப்பி பேஸ்ட் கதெல்லாம் சொல்லாத கேட்டியா? நீ பண்ணதை வந்து நூத்துக்கணக்கான ஸ்கிரீன்ஷாட்ஸா நான் PDF போட்டு பிரிண்ட் எடுத்து தான் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்கோம்.
ம்
நான் சொல்றது உனக்கு புரியுதா?
புரியுது புரியுது. ஆ
புரியுதா? நீ சொல்றது எதுக்குமே, நீ சொல்றது எதுவுமே வந்து ஆதாரம் உள்ள இல்லாத குற்றச்சாட்டுகள் கிடையாது, அனைத்தும் ஆவணம் உள்ள குற்றச்சாட்டுகள்.
ம் உண்மைதான்.
உண்மைதானே? இதெல்லாம் நீ பண்றதுக்கான காரணம் என்னப்பா?
சார், தெரியாம பண்ணிட்டேன் சார்.
உனக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் என்ன பிரச்சனை?
இனி நான் இனி பண்ண ஆ
உனக்கும் இல்ல உனக்கும் அம்பேத்கருக்கும் என்ன பிரச்சனை? உனக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் என்ன பிரச்சனை? உனக்கும் பறைய சமுதாயத்துக்கு என்ன பிரச்சனை? உனக்கும் அறிஞர் சமுதாயத்துக்கு என்ன பிரச்சனை?
இல்ல
உனக்கும் பள்ளர் சமுதாயத்துக்கு என்ன பிரச்சனை?
நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க.
மொத்தத்துல நீ எதற்காக ஒட்டுமொத்த தலித் கம்யூனிட்டியையும் இழிவாக பேசிக்கிட்டு, எதுக்காக ஒட்டுமொத்த தலித் தலைவர்களையும் இழிவாக பேசிக்கிட்டு, சிஎம் தமிழக முதல்வருக்கும் உனக்கு என்ன பிரச்சனைப்பா?
நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. ஆ ஆ
சொல்லுப்பா, என்ன பிரச்சனை? எல்லாம் தரம் தாழ்ந்து பேசுற. ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவன் தெரிய போய் தானே திருமாவளவன் கையில வந்து ஹார்பிக் இருக்கிற மாதிரி வச்சு மீம்ஸ் போடுற. அவ்வளவு மனசுல என்ன சாதி வெறி தானப்பா?
இந்த சாதி வன்மத்துக்கு காரணம் என்ன?
நான் முதல்ல சொல்றேன், தெரியாம பண்ணிட்டேன்னா இன்னும் பண்ண மாட்டேன்.
தெரியாம ஏப்பா இல்ல ஒரு நிமிஷம், தெரியாம பண்றதுக்குலாம் கணக்கு இல்ல.
சரிங்களா? ஆ ஆ ம்.
நீ தெரிஞ்சுதான் பண்ண, கேட்டியா? தெரிஞ்சுதான் பண்ண.
எனக்கு நான்
அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லு. இது உன் பின்னணி என்னன்னு மட்டும் சொல்லிருப்பா. உன் பின்னணி என்ன முதல்ல? உன் எதுக்காக பண்ற இதெல்லாம்?
எனக்கு பின்னணிலாம் எதுவும் கிடையாது. ஆ ஆ நான்
உன் குடும்பத்தை யாராவது பேசுனாங்களா? என் கட்சி சார்ந்தவங்க யாராவது குடும்பத்தை பேசுனாங்களா? அம்பேத்கர் உன் குடும்பத்தை வந்து பேசுனாங்களா?
நான் உங்ககிட்ட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைக்கல. சரிங்களா? நிறைய பேசியிருக்காங்க. சரிங்களா? நான் ஏதாவது
யார் எதுக்கு பேசுனாங்க? எதுக்காக பேசுனாங்க?
நான் ஒரு ஏதாவது போஸ்ட் போட்டாலே வருவாங்க.
திருமாவளவன் உன்னை பேசினாரா?
இல்ல, அவர்லாம் பேசல.
அம்பேத்கர் உன்னை பேசினாரா?
பேசல பேசல.
பெரியார் உன்னைய பேசினாரா? சொல்லுப்பா. எப்ப என் கட்சியில இருக்கவங்க நூற்றுக்கணக்கான பேர் வந்து என்ன சொல்றது, நாடா சமுதாயத்தை சார்ந்தவங்க தான் இருக்காங்க. உன்னையோட ஸ்கிரீன்ஷாட்டை எடுத்து எனக்கு கொடுத்தவர் நாடா சமுதாயத்தை சார்ந்தவர், எங்க கட்சியில தான் இருக்கிறாரு. என் சமுதாயத்தை சார்ந்த இவன் தான், இவன் வீடு இங்கதான் இருக்கு, இதான் இவன் அட்ரஸ் கொடுத்தவர் நாடா சமுதாயத்தை சார்ந்தவர் தான்.
ம். சரி சரி.
புரியுதா? உன் சமுதாயத்தை சார்ந்த அதே ஒரு ஆளே உன் ஊர்ல இருந்து எடுத்துக்கோ, அவன் ஊர் பக்கத்து ஊருக்காரன் எடுத்து கொடுக்காப்ல.
சரி சரி.
அப்பனா நீ வந்து எவ்வளவு சாதிய மனநிலையோட இந்த ஓனி அணுகுற?
ஆனா தெரியாம பண்ணிட்டேன்னா இனி பண்ண மாட்டேன்னா தயவு செய்து என்னை மன்னிச்சுக்கங்கண்ணா. சரியா? ஆ
உன்னை மன்னிக்கிறதுக்கு நீ வந்து உன்னை மன்னிக்கிறதுக்கு ஏன்டா என்ன முகாந்திரம் இருக்குப்பா? சொல்லுப்பா. நீ எனக்கு காலையில வண்டியில போயிட்டு இருக்கும்போது போன் பண்ணேன்.
ம் ம்
நான் வந்து உன்னை வந்து மரியாதை குறவா இது வரைக்கும் நீ பேசல. ஏன்னா நாங்க அம்பேத்கரின் வளர்ப்பு, திருமாவளவனின் வளர்ப்பு, நாங்க அந்த மாதிரி வார்த்தையில பேச மாட்டோம்.
ம் ம்.
புரியுதா உனக்கு? நீ யார் வளர்ப்பு தெரியுமா? நீ யார் தெரியுமா? சமூகத்தின் கேன்சர் செல், ஒரு சாதியவாதி. நீ என்ன செய்யலாம் முடிவு எடுத்திருக்க மாதிரி சொல்லு. இதுக்கு பின்னு உனக்கு வந்து நீ இங்க பாரு, நீ
அண்ணா எனக்கு யாரும் பின்னணி கிடையாது. நான் தயவு செய்து சொல்றேன் கேளுங்க. நான் எப்பவும் வந்து இப்ப நான் அல்லது உங்ககிட்ட பேசணும்னு நான் இது இல்லையா?
சுத்தி சுத்தி இல்லப்பா, இங்க பாருப்பா, சுத்தி சுத்தி என்னன்னா நாடார் வம்சம் நாடார் வம்சம் 100 போஸ்ட் போடுற இல்ல.
நானா தானே உங்களுக்கு ஆ ஆ ஆ ம்.
நாடார் சமுதாயத்தை எங்கேயாவது திருமாவளவன் எதிர்த்து பேசியிருக்கிறாரா? இல்ல வேற ஏதாவது சமுதாயத்தை சொல்லி ஏதாவது இழிவா பேசியிருக்காரா?
ஆனா என்னோட போஸ்ட்டை பாத்தீங்கன்னா தெரியும், என் பொண்ணு போட்டோ நான் போட்டேன்னா தயவு செய்து நீங்க பேசுனாலதான் பேசுனாங்கன்னு நீ சொல்லாதீங்க. சரிங்களா? ஆ
உன் பொண்ணு போட்டோவுக்கு திருமாவளவன் பேசினாரா? அம்பேத்கர் பேசினாரா? அது பதில் சொல்லு. உன் பொண்ணு போஸ்டுக்கு எவனோ ஒருத்தன் பேசுறான், அவனை போய் கம்ப்ளைண்ட் கொடு, நீ அவனை வழக்கு தொடு, இல்ல அவன் வீட்டுல போய் அவனை சத்தம் போடு, இல்லைன்னா அவனை என்ன வேணாலும் பண்ணு, அது உன் தனிப்பட்ட உரிமை. இது ஒரு பொது தலைவரை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு?
சரியா?
தாழ்த்தப்பட்டிருக்கான இருக்கக்கூடிய ஒரு தலைவரை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு?
நான்
தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவரை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு? அம்பேத்கரை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு? ஒரு சாதி, ஒரு ஒட்டுமொத்த சாதியை குறிப்பிட்டு பரப்பையன் பேசுறதுக்கு உனக்கு என்ன இருக்கு?
மன்னிச்சுக்கங்கண்ணா.
நீ என்ன செய்யற?
நான் ஒண்ணும் செய்யல, மன்னிச்சுக்கங்கண்ணா. இதுக்கு மேல நான் எதுவுமே உங்க போஸ்ட் நான் போட மாட்டேன். தயவு செய்து. ஆ ஆ ஆ ஆ ஆ கண்டிப்பா.
எங்க போஸ்ட் இல்லப்பா, நீ ஒண்ணு இல்லப்பா, உனக்கு ஒரு பொம்பளை புள்ள இருக்குல்ல, உனக்கு பொம்பளை புள்ள இருக்கா இல்லையா?
ஆ ஆ, ஆமா.
நீ ஒரு எம்பி ஜோதிமணியோடைய முகத்தை வச்சு ஒரு மீம்ஸ் போட்டிருக்க. எம்பி ஜோதிமணி வந்து பெரியாரோட கல்யாணம் பண்ணிட்டு இருக்க மாதிரி போட்டு ஒரு கொச்சி அவ்வளவு கேவலமா ஜோதிமணி எம்பியை கொண்டு போஸ்ட் போட்டிருக்க.
ம். நான் அப்படி போடல. நான் நீங்க வேற.
அந்த ஸ்கிரீன்ஷாட் என்கிட்ட இருக்குப்பா, ஏன் ஸ்கிரீன்ஷாட் இருக்கு.
ம்.
நீ எதை போடல இல்ல, முகநூல்ல எதை அழிச்சாலும் அழியாது, உனக்கு தெரியுமா?
கண்டிப்பா.
நீ போடலன்னு சொல்லி என்கிட்ட, நீ மனசு சொல்லி நீ போடலன்ட்டு இப்போ உனக்கு ஸ்கிரீன்ஷாட் உன் நம்பருக்கு நான் அனுப்பி வைக்கேன்.
சரி சரி.
சரி, தெரியாம போட்டேன்னா மன்னிச்சுக்கங்கண்ணா, சரிங்களா?
அப்புறம் உன் பிள்ளைய வச்சு வந்து போட்டா ஏத்துக்குவியாப்பா?
ஆ.
உன் மகள் எனக்கு ஒரு பையன் இருக்கான், என் பையனை வச்சு ஒருத்தன் மீம்ஸ் போட்டோம்னா ஏத்துக்க மாட்டேன்.
ம். கண்டிப்பா.
அப்புறம் ஜோதிமணி ஒருத்தருக்கு மகள் தானே, ஜோதிமணி ஒரு பெண்ணு தானே.
கண்டிப்பா. ஆ. கண்டிப்பா.
கருத்தியல எதிரு.
ஆ.
அது பொம்பளைய கொச்சப்படுத்துறது, பொம்பளைய இழிவுபடுத்துறது.
ம். ஆனா நான் மன்னிச்சுக்கங்கண்ணா, உங்கள்கிட்ட காலையில இருந்து அதான் கேட்கறேன். நான் இப்போ போட்டது நான் சரின்னு நான் சொல்லல, தப்பு தான், கண்டிப்பா தப்பு, கண்டிப்பா பண்ணக்கூடாது. ம். என்னால கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய முடியாதுண்ணா.
மன்னிக்கிறது மன்னிக்காது ரெண்டாவது இருக்கு.
சரி. ஆ.
கேட்டியாப்பா?
ம்.
இன்னைக்கு காலைல இன்ஸ்பெக்டரை பார்த்தோம்.
ஆ.
இன்ஸ்பெக்டரை நீ நேத்துக்கு பார்க்க வந்தியாமே,
முந்தா நாள் வந்தேன் சார். ஆ.
முந்தான வந்தியாமே. இன்ஸ்பெக்டர் என்ன சொல்லி அனுப்புனாரு?
ஆ. வாங்கன்னு சொல்லி அனுப்புனாப்புல. ம்.
வாங்கன்னு சொல்லி அனுப்புனாரா, சத்தம் போட்டு அனுப்புனாரா?
சத்தம் போட்டாப்புல. ஆ.
சத்தம் போட்டாரா?
ம்.
வேற என்ன சொன்னாரு?
சைக்கோ மாதிரி பண்றிய அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. ம்.
ஐடி டெலிட் பண்ண சொன்னாரா?
ஆமா, ஐடி டெலிட் பண்ணிட்டு அவங்க. ஆமா.
சொல்லு.
ம்.
ஐடி டெலிட் பண்ண சொன்னாரா? எங்கிட்ட சொன்னதை தான் நான் உன்கிட்ட கேட்கேன்.
அதான் இது மாதிரி பண்ணிட்டு இருக்காதப்ப அவங்ககிட்ட வந்து கூப்பிட்டு பேசு.
அப்புறம் ஐடி எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க, தேவையில்லாம கேஸ் ஆயிர போகுதுப்பான்னு சொன்னாரா?
கண்டிப்பா சொன்னாரு. ஆ.
சொன்னாரா?
சொன்னாரு சொன்னாரு.
சொன்னதுக்கு அப்புறம் ஐடி டெலிட் பண்ணியா?
ஆமா. ஆமா.
என் கட்சிக்காரன் எவனா உன்னை ஒருத்தன் மிரட்டினானா? எவனா மிரட்டினானா சொல்லு.
கண்டிப்பா யாரும் மிரட்டல மிரட்டல.
ஏன் மிரட்டல? உன்னை மிரட்ட முடியாது, நீ அவ்வளவு பெரிய அப்பாட்டாக்குறா, நீ என்ன பெரிய கோடீஸ்வரனா, இல்லைன்னா பெரிய அரசியல்வாதியா?
ஏன்னா நான் மிரட்ட முடியாது. நான் அப்படிலாம் எதுவும் கிடையாது. நான் உங்கள்கிட்ட
எதுக்காக சட்ட ரீதியா பாத்துக்கலாம்னு தான் வந்து பொறுமையா இருந்தாங்க.
காலையிலே உங்கள்கிட்ட என்ன சொன்னா தெரியாம பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னேன். நான் உங்கள்கிட்ட வந்து மேற்கொண்டு நான் எதுவுமே பேசல. என்னோட சூழ்நிலை அப்படி, சரிங்களா? பண்ணிட்டேன், இனிமே பண்ண மாட்டேன். ஆ.
அப்படியா?
ஆ.
சரிப்பா, பண்ணிட்டேன், பண்ண மாட்டேன், அதெல்லாம் நான் பேச்சுவார்த்தைக்கு வரல.
ம். சத்தியமா. ம்.
கேட்டியா?
ம்.
உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும். தண்ணி குடிக்க தயாராரு. நன்றி.
மன்னிச்சுக்கங்கண்ணா. ஹலோ.